இந்த ரெண்டு சொற்களையும் பாருங்க. ஒருமையா இருக்கிற சொல்ல பன்மையாக்கும் போது கள் விகுதி நம்ம பயன்படுத்துறோம். ஆனா இங்க கவனிங்க, பேருந்து என்ற சொல் பன்மையாகும் போது கள் விகுதி மட்டும்தான் வருது. ஆனா புறா என்ற சொல் பன்மையாகும் போது கள் விகுதிக்கு பக்கத்துல இக் என்ற வல்லின மெய் எழுத்து வருது. இதை எப்படி எளிமையா தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வல்லினம் மிகும் இடம் மிகா இடங்கள் எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணுமோ அதே மாதிரி கள் விகுதிக்கு முன்னாடி வல்லினம் மிகும் மிகா இடங்களையும் தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்பவும் அவசியம். இப்போ இங்க இருக்கக்கூடிய சொற்களை வச்சே நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. நெடில் எழுத்துல முடிகிற சொற்களை ஒருமையிலிருந்து பன்மையா மாத்தும் போது கள் விகுதிக்கு முன்னாடி வல்லினம் மிகுந்து வரும். சில எடுத்துக்காட்டுகளை பாருங்க. விழா, விழாக்கள். நெடில் எழுத்தில் முடியும் சொற்களை ஒருமையிலிருந்து பன்மையா மாற்றும் போது அங்க கள் விகுதிக்கு முன்னாடி இக் என்ற வல்லின மெய் எழுத்து வரும். பாருங்க, வெண்பா வெண்பாக்கள், வினா வினாக்கள், கணா கணாக்கள். இங்க பாருங்க, பூ என்ற சொல் ஓரெழுத்து ஒரு மொழியா இருந்தாலும் அதுவும் நெடில் எழுத்துலதான் முடிஞ்சிருக்கு. அப்போ இந்த சொல்ல ஒருமையிலிருந்து பன்மையா மாற்றும் போதும் கள் விகுதிக்கு முன்னாடி வல்லினம் மிகும். பாருங்க, பூ பூக்கள், ஆ ஆக்கள், ஈ ஈக்கள், பா பாக்கள். இப்போ ஒரு சொல் நெடிலெழுத்துல முடிஞ்சா அதை பன்மையா மாற்றும் போது கள் விகுதிக்கு முன்னாடி வல்லினம் மிகும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இங்க ஒரு சின்ன விதி இருக்கு. அது என்னன்னா, கைவரிசையில் இருக்கிற 18 எழுத்துக்களும் நெடில் எழுத்துக்கள் தான். அந்த எழுத்துக்கள் கடைசியா வர்ற சொற்களை நம்ம பன்மையா மாத்தும் போது மட்டும் கள் விகுதிக்கு முன்னாடி வல்லினம் மிகாது. பாருங்க, கை கைகள், இலை இலைகள், கிளை கிளைகள், குப்பை குப்பைகள், நத்தை நத்தைகள். இப்போ இதுல இருந்து மொத்தமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நெடில் எழுத்துல முடிகிற சொற்களை ஒருமையிலிருந்து பன்மையா மாத்தும் போது கள் விகுதிக்கு முன்னாடி வல்லினம் மிகும். ஆனா அந்த நெடில் எழுத்து கைவரிசையில இருக்கிற எழுத்தா இருந்தா அங்க வல்லினம் மிகாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப அடுத்ததா பேருந்து என்ற சொல்லுக்குண்டான கள் விகுதிகளை பாருங்க. தூ என்ற உச்சரிப்பில் முடியும் சொற்களை ஒருமையிலிருந்து பன்மையா மாத்தும் போது அங்க கள் விகுதி மட்டும்தான் வரும், அதற்கு பக்கத்துல வல்லினம் மிகுந்து வராது. எடுத்துக்காட்டுகளை பாருங்க. நாடு நாடுகள், கொக்கு கொக்குகள், பந்து பந்துகள், அரசு அரசுகள், கதவு கதவுகள், ஆய்வு ஆய்வுகள். அப்போ ஒரு சொல் உ என்ற உச்சரிப்பில் முடியும் பொழுது அதை நம்ம பன்மையா மாத்தணும்னா அங்க கள் விகுதி மட்டும்தான் வரும், அதற்கு முன்னாடி வல்லினம் மிகுந்து வராது. ஆனா இங்கேயும் ஒரு சின்ன விதி இருக்கு. என்ன அப்படின்னா, ஒருவேளை ஒரே ஒரு குறிலெழுத்துக்கு அடுத்து உ உச்சரிப்பில் முடியும் சொற்கள் வந்தா அங்க வல்லினம் மிகும். இந்த எடுத்துக்காட்டுகளை பாருங்க. பசு, ஒரே ஒரு குறில் எழுத்து, அதை தொடர்ந்து உ உச்சரிப்புல முடியும் ஒரு எழுத்து வந்திருக்கு. அப்போ பசு பசுக்கள், அணு அணுக்கள், கொசு கொசுக்கள், தெரு தெருக்கள், புழு புழுக்கள். இப்ப இதுல இருந்து பேருந்துக்கு பக்கத்துல ஏன் கள் விகுதி வந்தது, புறாவுக்கு பக்கத்துல ஏன் கள் விகுதிக்கு முன்னாடி இக் என்ற வல்லின மெய்யெழுத்து வந்ததுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.